அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதினா புனித பூமி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேசித்த ஒரு இடம். இந்த நகருக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தாங்க. இவ்வளவு ஒரு அழகான ஒரு இடம். உலகத்தில் இவ்வளோ ஒரு அழகான ஒரு இடத்த நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த அழகான பூமியில நேற்றைய தினம் மழை பெஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. வெயில் இல்லாத ஒரு சூழ்நிலை, அப்படியே நல்லா சில்லுன்னு இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஆத்துல கூட தண்ணியெல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த அழகான சூழ்நிலையில மதினால இருக்கக்கூடிய சில வரலாற்று இடங்கள், இந்த வரலாற்று இடங்களை இந்த காணொலியில காணலாம். உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்க மதினால உள்ள சில வரலாற்று இடங்கள் வந்து அதை பற்றி தெரியாம அங்க போய் பார்க்குறாங்க. அது இல்லாமல் மூட நம்பிக்கையான காரியங்கள்ல இந்த காரியங்கள் எல்லாம் அந்த இடங்கள்ல செய்யறாங்க. அதையெல்லாம் தவிர்ப்பதற்காக, அவங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த மதினால இருக்கக்கூடிய சில வரலாற்று இடங்களை நம்ம வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக, ஒரு ஆவணமாக இந்த காணொலி முழுவதுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்காக என்னோட மதினா யூனிவர்சிட்டி, அதாவது இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி ஆஃப் மதீனா, அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மௌலவி, அவங்க தான் அந்த வரலாற்று இடங்களெல்லாம் நமக்கு வந்து அதோட வரலாற்றுடைய பற்றி பின்னணி அதை பற்றி நமக்கு அறிமுகம் செய்வாங்க. ஒவ்வொரு வரலாற்று இடங்களாக பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து உஹது யுத்தம் நடைபெற்ற இடம். உஹது யுத்தத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு யுத்தம், இரண்டாவது யுத்தம். முதலாவது பத்ர் யுத்தம் நடைபெறுகிறது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. இந்த பத்ர் யுத்தத்திலே மக்கா குறைஷிகள் மிகவும் படுதோல்வி அடைகிறார்கள். அப்ப இந்த தோல்வியால முஸ்லிம்களை பழிவாங்க வேண்டும், அவர்களை பழிதீர்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் குறைஷிகளிடத்தில் இருந்தது. அதற்கான சந்தர்ப்பத்தை பார்த்து இந்த குறைஷிகள் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு 3000 பேர் கொண்ட படையோடும் அது மக்காவிலிருந்து மதினா நோக்கி வருகிறார்கள். முஸ்லிம்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு தீமையான எண்ணத்தோடு வருகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் வெறுமனே 1000 பேர் கொண்ட சஹாபாக்கள் ஒன்று சேர்கிறார்கள். பின்னால் முனாஃபிக்குகள் 800 பேர் சென்று விடுகிறார்கள். வெறுமனே 800 பேர் கொண்ட ஒரு சஹாபாக்கள் 3000 பேர் கொண்ட மிகப்பெரிய குறைஷிகளை எதிர்த்து இந்த யுத்தத்தில் போராடுகிறார்கள். இந்த யுத்தம் நடைபெற்ற இடத்தை நாங்கள் பார்க்கிறோம். இனி ஜபல் ருமாத் இருக்கிறது. அதே போன்று எங்களுக்கு பின்னால் ஜபல் உஹத் மலை அடிவாரம் இருக்கிறது. இந்த யுத்தம் எப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால், முஸ்லிம்கள் இந்த பகுதியிலே தங்களுடைய முகாம், அதாவது இராணுவ முகாம் இடுகிறார்கள். குறைஷிகள் அந்த பக்கத்தால் வருகிறார்கள்.
நான் உங்களுக்கு வழங்கும் அந்த திசையில குறைஷிகள் வருகிறார்கள். இந்த ஜபல் ருமாத்துக்கும் ஜபல் உஹதுக்கும் இடையில தான் முஸ்லிம்கள் கூடாரமிட்டிருக்கிறார்கள். யுத்தம் ஆரம்பிக்கிறது. முஸ்லிம்களுக்கு வெற்றி, முஸ்லிம்கள் வெற்றியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் குறைஷிகள் தோல்வி அடைந்து புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய அளவுக்கு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான். இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே 50 பேர் கொண்ட சஹாபாக்களை இந்த மலை ஜபல் ருமாத்திலே நிறுத்தி ஈட்டி எறியக்கூடிய சஹாபாக்களை நிறுத்துகிறார்கள். அவர்களுக்கு ஒரு கட்டளை இடுகிறார்கள். யுத்தம் முடிந்து வெற்றி, முஸ்லிம்களுக்கு வெற்றி ஏற்பட்டாலோ தோல்வி ஏற்பட்டாலோ என்னுடைய கட்டளை இல்லாமல் இந்த மலையிலிருந்து இறங்க வேண்டாம் என்று ஒரு கட்டளை வைக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த 50 பேர் கொண்ட சஹாபாக்கள் இந்த மலையிலே இருக்கிறார்கள். யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறைஷிகள் தோல்வி கண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின் காலத்திலே இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். இவர்கள் தான் குறைஷிகளுடைய குதிரைப்படை தலைவர். அப்ப அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் யுத்த தந்திரமிக்க ஒரு நபித்தோழர். அவர் அவதானிக்கிறார், முஸ்லிம்கள் வெற்றி பொருட்களை கனிமத்துகளை புரக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் நிறுத்திய 50 பேர் கொண்ட அந்த சஹாபாக்களும் மலையிலிருந்து இறங்குவதை பார்க்கிறார். உடனே அவர் ஒரு திட்டம் தீட்டுகிறார், இதுதான் நமக்கு சந்தர்ப்பம் என்று உடனடியாக அவர் தன்னுடைய குதிரைப்படையை இந்த மலைக்கு பின்னால் கூட்டிக் கொண்டு வருகிறார். வந்த சந்தர்ப்பத்திலே இந்த இடத்திலே முஸ்லிம்கள் தாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்ற எண்ணத்தோடு கனிமத்துகளை புரக்கிக் கொண்டிருப்பதனால் முஸ்லிம்கள் பின்னால் வருகின்ற இந்த குதிரைப்படையை எதிர்பார்க்கவில்லை. திடீரென்று வந்த ஹாலித் பின் வலீத் அவர்களுடைய குதிரைப்படையை முஸ்லிம்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இதிலே முஸ்லிம்கள் 70 பேர் கொண்ட சஹாபாக்கள் ஷஹீதாகிறார்கள். அதிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த யுத்தத்திலே மிக முக்கியமான சஹாபாக்கள் கொல்லப்படுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பல் கூட இந்த யுத்தத்திலே உடைக்கப்படுகிறது என்ற வரலாறுகளை பார்க்கிறோம். இதிலே எமக்கு என்ன விளங்குகிறது என்று சொன்னால், நபி அவர்களுடைய கட்டளைக்கு நாங்கள் மாறு செய்கின்ற பொழுது, நபி அவர்களுடைய கட்டளைக்கு செவி சாய்க்காமல் போகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் தோல்வி ஏற்படும் என்ற விதத்தையும், தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த உஹது யுத்தம் எமக்கு ஒரு படிப்பினையாக விட்டுச் செல்கிறது என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடிகிறது.
உஹது போர்க்களம் நடந்த வரலாற்று இடம் மற்றும் அந்த வரலாறுகளை நாம் தெளிவாக பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம அடுத்து செல்லக்கூடிய இடம் மஸ்ஜித் அல் கிப்லத்தீன். இரண்டு கிப்லாக்களை கொண்ட பள்ளிவாசல் இது. இது எதற்காக இரண்டு கிப்லாக்கள் வந்தது என்பதை இப்போ பார்க்கலாம்.
நாங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய இடம் பனி சலமா கோத்திரத்தார் வாழ்ந்த இடம். அதாவது மஸ்ஜித் நபவியிலிருந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த இடம். இங்குதான் பனி சலமா கோத்திரத்தார்கள் வாழ்ந்தார்கள். இவர்களுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், இவர்கள் வந்து மஸ்ஜித் நபவியின் பக்கம் நெருங்கி வரணும் என்று சொல்லி ஆரம்பத்தில் விரும்பினாங்க. ஏன்னு சொன்னால் ரசூல்லாவோட இருந்து ரசூல்லாவுடைய அந்த ஹதீஸுகளை மனனம் செஞ்சு அவங்க ரசூல்லாவோடு வாழணும் என்று சொல்லி நெருங்கி வாழணும் என்று விரும்பினாங்க. அந்த செய்தி ரசூல்லாட்ட அவங்க சொன்ன போது ரசூல்லா சொன்னார்கள், துக்தபு ஆசாருக்கும், நீங்கள் இங்கிருந்து மதீனாவுக்கு வருகின்ற ஒவ்வொரு எட்டுகளுக்கும் உங்களுக்கு நன்மைகள் எழுதப்படும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதன் பின்னால் அவர்கள் இந்த இடத்திலேயே இருந்து விட்டார்கள். இந்த இடத்துக்கு இப்பொழுது ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. இது மஸ்ஜிதுல் கிப்லத்தைன், இரண்டு கிப்லாக்கள் உடைய பள்ளிவாசல் என்று சொல்லப்படுகிறது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலத்திலிருந்து அவர்கள் பைத்துல் முகத்திஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். பிற்காலத்திலே நபி அவர்கள் காபத்துல்லா தங்களுடைய கிப்லாவாக காபத்துல்லா மாற்றப்பட வேண்டும் என்று மனதிலே ஆசை வைத்துக் கொண்டிருந்தார்கள். நபிமார்கள் தொழுத காபாவை நோக்கி தொழ வேண்டும் என்று ஆசை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனை வசனத்தை இறக்குகிறான். குர்ஆன் கிப்லா மாற்றப்பட்டு விட்டது என்று வசனம் இறக்கப்படுகிறது. நபி அவர்கள் கிப்லாவை நோக்கி, காபத்துல்லாவை நோக்கி கிப்லாவாக தொழுகிறார்கள். அதன் பின்னால் அவர்கள் இந்த செய்தியை ஏனைய பகுதிகளில் இருக்கக்கூடிய அன்சாரிகளுக்கு அறிவிக்குமாறு ஒரு சஹாபி ஏவுகிறார்கள். அந்த பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கிப்லா மாற்றப்பட்ட செய்தியை சொல்லுங்கள் என்று அனுப்பிய பொழுது அந்த சஹாபி வருகிறார். இந்த பனி சலமா கோத்திரத்தார்கள் பைத்துல் மக்திஸை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் அந்த அல் குர்ஆனை வசனத்தை ஓதும் போது ஒரே தொழுகையில் அவர்கள் கிப்லாவை நோக்கி தொழுகிறார்கள். இதனால் தான் இந்த இடத்துக்கு மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் என்று சொல்லப்படுகிறது.
மஸ்ஜித் அல் கிப்லத்தைனுடைய வரலாற்றை ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து நாம் அடுத்து செல்லக்கூடிய இடம் மஸ்ஜித் அல் கூபா. கூபா என்ற பகுதியில் தான் இந்த பள்ளிவாசல் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது முதல் முதலாக இந்த பகுதியில் தான் வந்து தங்கியிருக்கிறாங்க. தங்கினதோடு மட்டுமல்லாமல் இங்கே ஒரு பள்ளிவாசலையும் கட்டுறாங்க. இதுதான் முதல் முதலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டிய பள்ளிவாசல் என்றும் சொல்லப்படுது. இந்த பள்ளிவாசலுடைய வரலாறு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே எப்படி வந்தாங்க என்பதை இந்த காணொலியில் அடுத்து காணலாம்.
இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து மஸ்ஜிது குபா, அதாவது இஸ்லாத்தில் கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசல். நிறைய வரலாற்று சிறப்புகள் இந்த பள்ளிவாசலுக்கு இருக்கிறது. முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யுமாறு அல்லாஹுடைய ஏவல் வருகிறது. தன்னுடைய உற்ற தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் நபி அவர்கள் சில நாட்கள் பயணம் செய்து மதீனாவை வந்தடைகிறார்கள். மதீனா நகரத்தை பொறுத்தவரையிலே, அதாவது இங்கிருந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தொலைவிலே மஸ்ஜித் நபவி இருக்கிறது. மஸ்ஜித் நபவியிலிருந்து இது மேல் பகுதியான ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்துக்கு தான் நபி அவர்கள் முதலாவதாக வந்து இறங்கினார்கள்.
இங்கிருந்து சில நாட்கள் தங்கியதன் பின்னால் தான் மஸ்ஜித் நபவிக்கு சென்று அங்கே மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள். நபி அவர்கள் வருகின்ற பொழுது இந்த இடம் வந்து அம்ர் இப்னு அவுஃப் கோத்திரத்தார் வாழ்ந்த பகுதி. இந்த இடத்திலே ஒரு கிணறு இருந்தது, குபா என்று பேர். அந்த கிணற்றின் காரணமாகத்தான் இன்று வரைக்கும் இந்த இடம் மஸ்ஜித் குபா என்று சொல்லப்படுகிறது. இந்த மஸ்ஜிதை பொறுத்தவரையிலே நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கிறது. அதில் முதலாவதாக நபி அவர்களால் கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசல், இஸ்லாத்தில் கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசலும் இந்த குபா பள்ளிவாசல் தான். நபி அவர்கள் சஹாபாக்கள் சேர்ந்து இதை கட்டினார்கள். இந்த இடத்திலே நபி அவர்கள் சில சிறப்பம்சங்கள் இருக்கிறது இந்த பள்ளிவாசலுக்கு. அதில் முதலாவதாக யார் ஒருவர் தன்னுடைய வீட்டிலே உளு செய்து கொண்டு இந்த பள்ளிவாசலுக்கு வந்து 2 ரக்காத்து தொழுகிறார்களோ அவருக்கு ஒரு உம்ராவுடைய நன்மையை அல்லாஹு தாலா கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சிறப்பம்சம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த இடத்துக்கு நடந்தவர்களாகவோ அல்லது தன்னுடைய ஒட்டகத்திலோ வந்து தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் ஹதீஸ்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தாலா தக்வாவுடன் கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசலாக அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய பள்ளிவாசல் இந்த பள்ளிவாசல் தான் என்றும் சில ரிவாயத்துகள் இருக்கிறது. மஸ்ஜித் நபவி என்றும் சில ரிவாயத்துகள் இருக்கிறது. எது எப்படியோ இஸ்லாத்திலே கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசல் மஸ்ஜித் குபா. ஆகவே மதினாவுக்கு ஜியாரம் செய்யக்கூடியவர்கள் இங்கு வந்து வீட்டிலே உளு செய்து கொண்டு வந்து இங்கு 2 ரக்காத் தொழுவது சுன்னத்தாக இருக்கிறது என்ப விடயத்தையும் நாங்கள் தெரிந்து கொள்வோம்.
மஸ்ஜித் அல் கூபாவை தொடர்ந்து மஸ்ஜித் அல் கூபாவிற்கு மேற்கு திசையில் உள்ள ஒரு அழகான தோட்டத்துடைய வரலாற்றை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பீர் அத்துக். பீர் என்றால் கிணறு, அத்துக் கிணறு, அத்துக் வெல் என்று சொல்வார்கள். இந்த கிணற்றை சுற்றி ஏராளமான பேரித்தம்பழம் தோட்டம் உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்த நிலையில ஹிஜ்ரத் செய்து இந்த பகுதிக்கு தான் முதல் முதலாக வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவருடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் ஹிஜ்ரத் செய்து வந்த நிலையிலே மதீனாவில் கடுமையான வெப்பம் இருக்கு. ஓய்வெடுப்பதற்காக இந்த தோட்டத்தை தேர்வு செய்கிறாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த செய்தியை அக்கம் பக்கத்து மக்கள் அனைவரும் கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக போட்டி போட்டுக்கொண்டு வந்தார்கள். அனைவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோட்டத்தில் ஓய்வெடுத்த நிலையிலே நிழலிலிருந்து சந்தித்ததாக வரலாறு சொல்கிறது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோட்டத்தில் உள்ள எத்து கிணறு என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றிலிருந்து நீர் அருந்தியதாகவும் வரலாறு சொல்கிறது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில சில இடங்களை நேசித்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த இடங்களில் இந்த பீர் எத்துக்குன்னு சொல்லக்கூடிய இந்த கிணற்று நீரும் இந்த தோட்டமும் ஒன்றாகும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்தபொழுது முதல் முதலாக தங்கிய ஒரு குறிப்பிட்ட பகுதியாக இது இருக்கின்றது. இந்த தோட்டம் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த தோட்டத்துடைய சூழ்நிலை, இங்கே இருக்கக்கூடிய அழகான காட்சிகள் அனைத்தும் நம்முடைய உள்ளத்தை கவரக்கூடிய அளவிற்கு இருக்கும். இந்த தோட்டம் கடந்த காலங்களில் பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. உள்ளே நுழைவதற்கான கட்டணம் 10 ரியாலாக இருந்தது. தற்பொழுது இந்த தோட்டத்தை பராமரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அடுத்தபடியாக நாம் செல்லக்கூடிய இடம் மதினாவில் உள்ள அல் வாதி அல் அகீத். இது ஒரு ஆறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த ஒரு ஆறு. இந்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்துகள் தொழுததாகவும் சொல்லப்படுகிறது.
இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய இடம் அல் வாதி அல் அகீக், அதாவது வாதி அல் முபாரக் என்று சொல்லப்படக்கூடிய இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றுடனும் மதீனா நகரனுடைய வரலாற்றுடனும் மிகவும் நெருக்கமான வரலாற்று பிணைப்புகளை கொண்ட இடம். இந்த இடத்திலே நபி அவர்கள் 2 ரக்காயத்துகள் தொழுதார்கள் என்ற செய்திகளை புகாரியிலே பார்க்கின்றோம். அதே போன்று இதை நபி அவர்கள் வாதி அல் முபாரக், பரக்கத் பொருந்திய வாதி என்றும் சொன்னார்கள். இப்பொழுது இது விஸ்தரிக்கப்பட்டு ஒரு அழகான இடமாக காட்சியளிப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்தபடியாக நாம் செல்லக்கூடிய இடம் மதினாவில் இருக்கக்கூடிய உஸ்மானியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ரயில் நிலையம். அன்றைய காலத்தில் மதினாவிலிருந்து துருக்கி வரை மக்கள் பயன்பாட்டிற்காக ரயில் சேவை இருந்துள்ளது.
அடுத்ததாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடம் இது இப்பொழுது அருங்காட்சியகமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஆரம்பம் இது ஒரு புகையிரத நிலையம். அதாவது உஸ்மானியர்களுடைய ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட ஒரு புகையிரத நிலையம். இதனுடைய கட்டிட அமைப்புகளை பாருங்கள். உஸ்மானியர்களுடைய ஆட்சியினுடைய அந்த அவர்களுடைய கட்டிடக்கலையினுடைய சிறப்புகளை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதாவது மஸ்ஜித் நபவியிலிருந்து கிட்டத்தட்ட 500 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு புகையிரத நிலையம் இப்பொழுது இது மூடப்பட்டு இது இப்பொழுது ஒரு அருங்காட்சியகமாக பாவிக்கப்பட்டு மதீனாவினுடைய அந்த தொல்பொருள் முக்கியமான தொல்பொருட்களை இங்கு வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். 1908ஆம் ஆண்டு திமிஷ்கிலிருந்து, அதாவது இப்பொழுது சிரியாவினுடைய ஒரு நகரமான திமிஷ்கிலிருந்து முதலாவது புகையிரதம் இங்கு வந்திருக்கிறது. 1921ஆம் ஆண்டுடன் இந்த புகையிரத நிலையம் மூடப்பட்டது. அதாவது இவருடைய திட்டம் மதீனாவிலிருந்து மக்கா வரைக்கும் இந்த புகையிரத சேவை இடம்பெற வேண்டும் என்று இருந்தது. ஆனால் 1924ஆம் ஆண்டு உஸ்மானியர்களுடைய ஆட்சி காலம் வீழ்ச்சியின் பின்னால் இந்த அவர்களுடைய அதிகாரம் இந்த பகுதியிலிருந்து நீங்கியது. அதன் பின்னால் இந்த புகையிரத நிலையம் மூடப்பட்டு இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மூலமாக இது ஒரு அருங்காட்சியகமாக பாவிக்கப்பட்டு வருகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து மதினாவில் நாம் செல்லக்கூடிய இடம் குரான் பிரதிகள் அச்சடித்து தயாரிக்கக்கூடிய இடம்.
நாங்கள் மதினா நகரத்தில் இருக்கக்கூடிய அல் குர்ஆன் பதிப்பகத்தில் இருக்கிறோம். இது வந்து மலிக், அதாவது மன்னர் ஃபஹத் பின் அப்துல் அசீஸ் அவர்களுடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதிலிருந்து உலகத்திலே எல்லா நாடுகளுக்கும் அல் குர்ஆன் பல்வேறு மொழிகளிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு தர்ஜமாக்கள் விநியோகிக்கப்படுகிறது. அதே போன்று குர்ஆனுடைய பிரதிகள் விநியோகிக்கப்படுகின்றது. இதனுடைய சேவை இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சேவையாக சவுதி அரசாங்கத்தினால் இப்பொழுது இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற செய்தியும் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குரான் தயாரிக்கக்கூடிய இந்த நிறுவனம் ஆண்டுக்கு சுமார் 10 மில்லியன், அதாவது 1 கோடி பிரதிகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த நிறுவனத்தில் 1700 பணியாளர்கள் உள்ளனர். உலகம் முழுவதும் தமிழ் உட்பட 39 மொழிகளில் 55 விதமான குரான் தயாரிப்புகள் இங்கே வெளியிடப்படுகிறது. இங்கே தயாரிக்கக்கூடிய குரானில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களும் குரானை மனனம் செய்த அறிஞர்களால் தன் சொந்த கரத்தாலே எழுதப்பட்டது. ஒவ்வொரு பிரதிகளின் மூலத்தையும் அறிஞர்கள் முழுமையாக சரிபார்த்தே வெளியிடுவார்கள். பொதுமக்களின் பார்வை நேரம் காலை 10 முதல் மதியம் 12 வரை. இங்கே வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் குரான் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் வெளியே உள்ள குரான் சர்வீஸ் சென்டரில் விலைக்கு எத்தனை குரான் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். புனித மதினா நகரில் உள்ள பல வரலாற்று இடங்களில் சிலவற்றை இந்த தொகுப்பில் பார்த்திருப்பீர்கள். மேலும் இது போன்ற வரலாற்று இடங்கள் சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.